அடுத்து என்ன செய்யலாம் என்று எலேரா யோசித்தாள். தண்ணீரை கீழே விட்டுவிட்டு எலேரா வனவிலங்கு தேவதையான ஃபவுனா அருகில் வந்து, நான் இவளுக்கு நேரடியாக எந்த உதவியும் செய்ய முடியாது. நீ உடனே பறக்கும் யானையே அழைத்து தண்ணீர் எடுத்துக் கொண்டு வா. ஃபவுனா பறந்து சென்று பறக்கும் யானையை அருவிக்கு அழைத்து வர, அருவியில் இருந்து தண்ணீரை உறிஞ்சிய யானை இளவரசி அருகில் வந்து தும்பிக்கையால் தண்ணீரை அவள் முகத்தில் பீச்சியடிக்கின்றது. இளவரசி கண் விழிக்கின்றாள். அருகில் இருக்கும் விசித்திர விலங்கையும் இறக்கைகளுடன் கூடிய எலேராவையும் ஃபவுனாவையும் பார்த்து நடுங்குகின்றாள். அவளிடம், எலேரா, பயப்படாதே, உன்னை நாங்கள் காப்பாற்ற தான் வந்திருக்கிறோம் என்று கூறி ஆறுதல் படுத்திவிட்டு ஃபவுனாவையும் விலங்கையும் அங்கிருந்து போக சொல்கின்றாள். ஜேன் எலேராவிடம் நீங்கள் யார் என்று கேட்க, நான் நன்மைகளின் தேவதை, உன்னை காப்பாற்ற உனக்கு உதவி செய்ய வந்திருக்கிறேன் என்று மீண்டும் கூறுகின்றாள். நீங்கள் கூறுவது உண்மையா? என்னை என் அம்மா அப்பாவிடம் சேர்த்து விடுங்கள் என்று இளவரசி கூற, சற்று மௌனமான எலேரா, உன் அம்மா அப்பா இறந்து விட்டார்கள், உன் சித்தப்பா கொன்று விட்டான் என்று கூறுகின்றாள். இதை கேட்ட இளவரசி தேம்பி தேம்பி அழுகின்றாள். எலேரா அவளிடம், நடந்ததை யாராலும் மாற்ற முடியாது. உன் உயிரையும் எடுக்க உன் சித்தப்பா முயற்சி செய்கிறான். எனவே இப்பொழுது உன் உயிர்தான் முக்கியம். இப்பொழுது நாம் இங்கிருந்து சென்று விடுவோம் என இளவரசியை எலேரா அழைத்துக் கொண்டு காட்டிற்கு நடுவே செல்கின்றாள். எல்டோரியா நாட்டுக்கோட்டை அரண்மனை அகழிகள் காணப்படுகிறது. அரசன் கொல்லப்பட்ட செய்தி எல்டோரியா நாட்டு மக்களுக்கு தெரிந்துவிட்டது போல் தெரிகிறது. மக்கள் டைரஸ்க்கு எதிராக கலவரத்தில் ஈடுபடுகின்றார்கள். வீடுகள், கடைகள் எரிக்கப்படுகின்றது. மக்கள் ஆங்காங்கே கூடி நின்று அரசன் கொல்லப்பட்டதை அறிந்து ஆவேசமாக பேசுகிறார்கள். மக்கள் கூட்டம் கூட்டமாக கோட்டை முன் கூடுகிறார்கள். அரண்மனையில் டைரஸ் அமர்ந்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது அமைச்சர் ஓடி வந்து, அரசே, மன்னர் இறந்த செய்தி மக்களுக்கு தெரிந்துவிட்டது. நீங்கள்தான் அவரை கொன்று விட்டீர்கள் என்று அறிந்து விட்டார்கள் என்று கூற, உடனே டைரஸ், யார் இதை மக்களுக்கு சொன்னது? நம்மில் யாராவது ஒருவர்தான் கூறியிருக்க வேண்டும்.
யார் அந்த ஐந்தாம் படை வீரன் என்று கோபமாக கேட்க யாரும் பதில் சொல்லாமல் அமைதியாக நிற்கின்றார்கள். மந்திரி மீண்டும் டைரஸிடம், மக்கள் கலவரம் செய்கின்றார்கள். அவர்களை இப்படியே விட்டால் சற்று நேரத்தில் அரண்மனைக்குள் புகுந்து விடுவார்கள் என்று கூறுகின்றான். உடனே டைரஸ், நமது வீரர்களைக் கொண்டு அவர்களை அடக்குங்கள். கலவரம் செய்பவர்களின் தலைகளை வெட்டுங்கள். பல பேர் செத்தால்தான் மக்கள் பயப்படுவார்கள். இனி பயத்தை காட்டிதான் ஆட்சி செய்ய முடியும். உடனே நமது படைகளை கலவரக்காரர்கள் மீது ஏவி விடுங்கள் என்று ஆவேசமாக கூறுகின்றான். நாடியா காட்டில் வீரர்கள் இறந்து கிடக்கும் இடத்திற்கு வந்து இறந்து கிடக்கும் வீரர்களை பார்க்கின்றாள். இளவரசி ஜேன் காப்பாற்றப்பட்டு விட்டாள் என்பதை புரிந்து கொண்ட நாடியாவின் முகம் கோபத்தில் சிவக்கின்றது. என்ன செய்யலாம் என யோசித்த நாடியா அங்கிருந்து பறந்து சென்று ஒரு பாறையின் மேல் அமர்ந்திருக்கின்றாள். அவளுக்கு அடுத்தது என்ன செய்யலாம் என்று புரியவில்லை. எனவே துர்புத்தி தேவதையிடம் ஆலோசனை கேட்பதுதான் நல்லது என நினைத்து உடனே துர்புத்தி தேவதையை அழைத்து, இளவரசி தப்பித்து விட்டாள், அவளை எலேரா காப்பாற்றிவிட்டாள். அடுத்து என்ன செய்யலாம் என ஆலோசனை கேட்கின்றாள். சற்று ஆலோசனை செய்த துர்புத்தி தேவதை, இளவரசி ஜேன் இறந்திருப்பாள் என்றுதான் டைரஸ் நம்பிக் கொண்டிருக்கிறான். அவள் இறக்கவில்லை, உயிரோடு இதே காட்டில்தான் இருக்கின்றாள் என்பதை டைரஸ் அறிய வேண்டும். அப்படி அறிந்தால் மட்டுமே இளவரசியை கொல்ல மீண்டும் டைரஸ் முயற்சி செய்வான். எனவே இளவரசி இறக்கவில்லை என்ற செய்தி முதலில் டைரஸுக்கு தெரிய வேண்டும் என்று கூறினாள். அவனுக்கு எப்படி தெரிய வைப்பது என்று நாடியா கேட்க, நீ உடனே எல்டோரியா நாட்டுக்கு செல். அங்கு சென்று டைரஸிடம் நீ செய்தியை சொல் என்று கூற, நான் எப்படி டைரஸிடம் நேரடியாக சொல்வது என்று துர்புத்தி தேவதையிடம் கேட்க, எலேரா நேரடியாக ஜேனிடம் பேசி உதவும் போது நீ மட்டும் ஏன் டைரஸிடம் பேசக்கூடாது? நீ நேரடியாக உதவக்கூடாது என்பதுதான் அத்தீராவின் கட்டளை. ஆனால் பேசக்கூடாது என்று கட்டளையில்லை. உடனடியாக எல்டோரியா நாட்டுக்கு செல். அங்கு சென்று டைரஸிடம் இளவரசி ஜேன் உயிருடன் தப்பித்து விட்டாள் என்று சொல் என்று கூறுகின்றாள். நீ சரியாகத்தான் யோசனை சொல்கின்றாய் என்று நாடியா எல்டோரியா நாட்டை நோக்கி பறக்கத் தொடங்குகின்றாள்.